வணக்கமுங்க. நம்ம தம்பி ரெண்டு தளத்தில் ஒரு வீடு ஜம்முன்னு கட்டிக்கிட்டு இருக்கிற அப்படிங்க. வீடுங்கிற தலைமுறைக்கு ஒரு மட்டம் கட்டுறதுங்க. இந்த மாதிரி நிறைய வீடுகளை நீங்கள் பார்த்து கட்டும் போது தான் சிறுகு சிறுகு சேமித்து வச்சிருக்கிற பணத்தை கனகச்சிதமாக பயன்படுத்தி கட்ட முடியுங்க. நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வீடுகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு வீடுகளும் ஒவ்வொரு அளவு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவங்களை பைய பகிர்ந்துருக்கிறாங்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு மட்டத்துக்கு ரெண்டு மட்டம் குடும்பத்தோட உட்காந்து நம்ம சேனல் Erode Nantha's stance சேனலை பார்த்துட்டு உங்கள் வீட்டை கட்டுங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக, அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம கட்டும்போது ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து, ஒரு பெட்ரூம்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா பெட்ரூம்லேருந்து ஒரு ஹால்லேருந்து என்ன அளவு வச்சுருக்காங்க, ஜன்னல் எத்தனை வச்சுருக்காங்க, ஒவ்வொரு ஜன்னல் என்னென்ன அளவு வருது, ரெண்டு தளத்தில் வீடு கட்டுறவங்க வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வச்சு கட்டியிருக்காங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ் எந்த இடத்துல வருது அப்படிங்கிற நிறையா விஷயங்களை பார்த்து பார்த்து உங்கள் கனவு இல்லத்தை கட்டுங்க. நம்ம தம்பி த வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற அப்படிங்க பூச்சோருக்கு போயிட்டுருக்கு. அது ஒரு சின்ன வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலுக்கு பார்த்தா வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவலை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நிறைய வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிட்டு வாங்க பூச்சொரக்க பார்க்கலாமுங்க. கிட்டத்தட்ட வீடு ஒரு எழுபது சதவீதம் வேலை முடிஞ்சிருக்குங்களா?
ஆ முடிஞ்சிருச்சுங்க.
முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டு தளமுங்க.
ஆமாங்க.
கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமுங்க.
ஆமாங்க.
ஹைட் அவ்வளோதாங்க.
ஆமாங்க.
மேலே ஏதாவது எஸ்எஸ் வருதுங்களா? அவ்வளோதானுங்களா?
இதில் கிளாஸ் எல்லாம் வருதுல்லங்க.
கிளாஸ் இந்த இந்த கேப் கிளாஸ் வருதுங்களா?
ஆமாங்க.
இந்த கேப்புக்கு
ஆமாம்.
பூச்சி வேலை போயிட்டுருக்கு. நம்மளுக்கு யூடியூப் சேனல் இருக்குங்க, ஈரோடு நந்தா ஸ்டான்ஸ்னு.
சரி சரி
வீடு கட்டுறவங்களாம் எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறாங்க, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டிருக்கிறாங்க, என்ன அளவில் கட்டுறாங்க, ஒவ்வொரு அறையில் என்ன அளவு, இந்த மாதிரி பர்டிகுலர் நம்ம சேகரித்து நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். வீடு கட்டுறவங்க நிறைய பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி.
செங்கல் ஒர்க்கெலாம் முடிஞ்சது இல்லைங்களா? பூச்சி வேலை தான். நீங்கள்
ஆமாங்க.
மூணு அடி மூணு அடி தான் இப்போ வாங்கணும். மூணு அடி தேவை இல்லைண்ணா.
அண்ணா ஒரு கீழே ஒரு அம்மா கூப்பிடுது, என்னன்னு கேளுங்க.
ஏக்கா
சரிம்மா.
சாக்கு வேணுமாம்.
நாம் வீடு கட்டுறதுன்னு முடிவு பண்ணிங்க யூடியூப்லாம் போய் வீடெல்லாம் எப்படி கட்டியிருக்கிறாங்க, என்ன அளவில் கட்டியிருக்காங்க நிறையா நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம Erode Nantha's stance கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒவ்வொரு வீடாக போய் பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் திட்டமிட்டு உங்கள் கனவு இல்லத்தை கட்டி முடிக்கலாமுங்க. ஃப்ரீயாக இருக்குமா நம்ம சேனல் பாருங்கள், Erode Nantha's stance யூடியூப்பில் பாருங்கள். ஆ
ஆ சரிங்க. பார்த்துருக்குறேங்க. அந்த காரோலத்துலலாம் எடுத்து போட்டு.
அதே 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 நம்ம நம்ம சேனல் நம்ம தாங்க. நுணுக்கமாக பொறுமையாக செய்யணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த மாதிரியெல்லாம் ஃபினிஷிங் பண்ணுறதுனா அந்த ஃபினிஷிங் வர்றது நைஸ் வர்றதுனா இந்த அளவுக்கு பொறுமை தேவைப்படுதுங்க.
ஆமாம். ஆமாங்க.
ஆ
ஆமாம்.
பெருசு மட்டும் மட்டுங்குது,
ஆமாங்க.
வெறும் சிமெண்ட் பால் தானுங்குது.
ஆமாங்க சார்.
ஆமாங்க.
சாப்பிட்டீங்களா இன்னும் இல்லைங்களா?
அண்ணா இல்லைங்கண்ணா, இனிமேல்
இனிமேல் தானுங்க.
பார்த்துக்கிட்டு
இந்தாங்க, இந்த பாஞ்சு போடுங்க, புது பாஞ்சு.
ஃபினிஷிங் வர்றதுக்காங்க.
ஆமாம்.
வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி வீடு வேலை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து அப்படியே பூச்சோருக்கு நடந்துட்டு இருந்தது. நம்ம அதை வந்து பதிவு பண்ணுறதுக்காக வந்திருந்தோமுங்க. நம்ம ஹீரோ இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம Erode Nantha's stance YouTube channel போய் பாருங்கள். இன்னும் கிட்டத்தட்ட நிறையா வீடுகள் இருக்குது. நீங்கள் வீடு கட்டுறது ஆகி போச்சுன்னா அந்த மாதிரி நிறைய வீடுகளை வீடியோவில் பார்க்கலாமுங்க. நேரடி நேரடியாக போய் எத்தனை வீட்டை பார்த்துட முடியுங்க? ஒரு வீடு ரெண்டு வீடு பார்க்கலாமுங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது தான் நாம் வந்து கனகச்சிதமாக நம்ம எப்படி பண்ண வீடியோ கட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஜம்முன்னு கட்டலாமுங்க. இந்த வீடியோ பார்த்து Erode Nantha's stance YouTube உள்ளே போய் மற்ற வீடியோக்களையும் பார்த்து உங்கள் கனவு இல்லத்தை நிஜமில்லமாக்குங்க. நன்றி, வணக்கமுங்க.